Hi friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பாசிப்பருப்பு பாயாசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாதிரி வரணுங்க, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வந்ததும் இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அலசி எடுத்துடலாங்க. அலசி எடுத்துகிட்டு இதை வேக வைக்கிறதுக்கு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாசிப்பருப்பு வறுத்த கடாயிலேயே ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. உங்களுக்கு நல்லா குழைவாக வேணும்னா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லை பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மசிக்க வேணாம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். வேறு ஒரு சின்ன பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் இனிப்புக்காக வெல்லம் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைச்சி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வடித்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பையும் எடுத்து அதே பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதிக்க விடுங்க, போதும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, அது கூடவே உலர்ந்த திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து பாயாசத்தில் சேர்த்து கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.